திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் ஆனி பிரதோஷம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல ஆயிரம் பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
கோயிலில் ஆயிரங்கால் மண்டபம் அருகேயுள்ள நந்தியம் பெருமானுக்கு ஆனி பிரதோஷத்தையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஆயிரம் லிட்டர் பால், அரிசி மாவு, மஞ்சள் தூள், பஞ்சாமிர்தம், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதிகளால் அபிஷேகங்கள் நடைபெற்றபோது பக்தர்கள் பயபக்தியுடன் தரிசனம் செய்தனர். பிரதோஷ தினத்தின் போது நந்தியம் பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இதனால் பல்லாயிரம் பக்தர்கள் குவிந்து சாமி தரிசனம் செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.